நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்கள் தளபதி திருச்சியில் ஆரம்பிக்க போற அரசியல் பிரச்சாரத்தை பத்தி விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதாவது ரோட் ஷோ, கூட்டு ஷோ அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டி செல்வது வந்து மக்கள் சந்திப்பு கிடையாது. மக்கள் பிரச்சனைக்காக மக்களுடன் நேரடியாக போயிட்டு நிக்கிறது தான் மக்கள் சந்திப்பு. ஸோ இது வேட்டையாட வரும் சிங்கம் இல்லை, வேடிக்கை காட்ட வரும் சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தளபதியோட சுற்றுப்பயணம் பத்தி கிண்டல் பண்ணியிருக்காரு. நல்லா விவரமா பேசுறாரு. பட் ஆனா இதை ஏன் அவர் ஃபாலோ பண்ண மாட்டாருன்னு தான் தெரியல. ஏன்னா அதை கரெக்டா ஃபாலோ பண்ணியிருந்தாலே அவர் ஒரு எம்எல்ஏவாவது ஆயிருக்கலாம். ஸோ உபதேசம்லாம் ஊருக்கு தான் போல. அண்ட் சீமான் அவர்கள் என்ன முயற்சி பண்ணாலும் எப்படி முயற்சி பண்ணாலும் தளபதி கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வர்றதில்லை. அதாவது தளபதியை சீண்டுனா தளபதி ரிப்ளை கொடுப்பாரு, ஸோ அது மூலமா நமக்கு ஒரு ரீச் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பல மாதங்களாவே முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காரு. பட் தளபதி கண்டுக்கிற ஐடியாவிலேயே இல்லை. ஆக்சுவலா தளபதி ஃபாலோ பண்ற இதே ஸ்ட்ராட்டஜியை தான் டிஎம்கேவும் ஃபாலோ பண்றாங்க. அதாவது ஸ்டாலின் அவர்களும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சரி, தளபதி பத்தி முடிஞ்ச அளவுக்கு பேசுறதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. Because பேசினா தளபதி பெரிய ஆள் ஆயிடுவாருன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. பட் சீமான் அவர்கள் மாதிரி தளபதிக்கு வந்து அவங்க ரிப்ளை கொடுத்தாதான் அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. டிஎம்கேக்கு வேணா தளபதியால அட்டென்ஷன் கிடைக்கலாம். ஏன்னா ரீசெண்டா கூட அப்பான்னு சொல்லிட்டு ஒரு நேமை பில்ட் பண்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. தளபதி ஒரே நாள்ல ஜஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டு ஒரு ஐடென்டிட்டி கொடுத்துட்டாரு. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் தளபதிக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்குது அப்படின்ற ஒரு ஆர்வம் ஒரு பக்கம் இருந்தாலும், இவ்வளவு பேசுற சீமான் அவர்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்க ஒரு ஆர்வம் இருக்கு. ஏன்னா ரீசெண்டா தான் ஒரு டீசென்டான ஓட் பர்சன்டேஜ் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாவே மாறினாங்க. ஸோ இப்போ தளபதியோட என்ட்ரினால அந்த பர்சன்டேஜ் எவ்வளோ குறைய போகுதுன்னு பார்க்கணும். அண்ட் சீமான் அவர்களோட ஓட் பர்சன்டேஜை காலி பண்ண போறதால தான் தளபதி மேல இவ்வளோ கோவத்தோடையும் வன்மத்தோடையும் சீமான் அவர்கள் இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன நிலைமைன்றது தெரிஞ்சிடும். ஓகே, இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.